I want to expose the D M K's social justice blank talk. வன்னியர்கள் இவங்க சொல்றாங்கல்ல, பத்து பர்சன்ட், பதினோரு பர்சன்ட், இருபது, பதிமூணு பர்சன்ட் வன்னியர்கள் வேலையெல்லாம் தட்டிட்டு போறாங்க என்ஜாய்ஸா. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பதினாறு டிஜிபி இருக்காங்க, இருபத்தி மூணு ஏடிஜிபி இருக்கிறாங்க, நாற்பத்தி ஒரு டிஐ ஐஜி இருக்கிறாங்க, இருபத்தி ஒன்பது டிஐஜி இருக்கிறாங்க. மொத்தம் நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள். இந்த நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள்ல எத்தனை வன்னியர்கள் இருக்காங்க தெரியுமா? ஒருத்தர் தான். ஐஜி லெவல்ல ஒருத்தர் இருக்காங்க. இதுதானா சமூக நீதி? இதுக்கா இருபத்தோரு பேர் செத்தாங்க, இதுக்கா நூறு பேர் உயிரை கொடுத்தாங்க? டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி நூத்தி ஒன்பது பேர் தமிழ்நாட்டுல, ஒருத்தர் தான் வன்னியர், ஒரு ஐஜி. அப்போ இதுல பத்து பர்சன்ட் வந்துருச்சா? எவ்வளவு வந்திருக்கு இதுல? Point nought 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 one percent. தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஐம்பத்தி மூன்று துறைகள் இருக்கிறது, டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த ஐம்பத்தி மூன்று துறைகளில் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி மூன்று செக்ரட்டரி லெவல் போஸ்ட் இருக்குது தமிழ்நாட்டில். ஐஏஎஸ் கேடர்ல செக்ரட்டரி லெவல் போஸ்ட். அதுல எத்தனை வன்னியர்கள் தெரியுமா? ஒருத்தர் தான். அதுவும் ப்ரொமோஷன்ல, டைரக்ட் கிடையாது. இதுல எவ்வளவு பிரதிநிதித்துவம் இருக்கு? இதுல point nought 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 one. அப்போ முப்பத்தஞ்சு வருஷமா நடக்கிற இடஒதுக்கீட்டுல இன்னைக்கு நீங்க குரூப் ஒன் குரூப் டூல அன்னைக்கே கிடைச்சிருந்ததுன்னா இன்னைக்கு அதுல எப்படியாவது பத்து பேர் இருபது பேர்லாம் வந்திருக்கணும்ல. இன்னைக்கு ஒருத்தர் தான் இருக்கிறாரு, அதுவும் ப்ரொமோஷன்ல வந்திருக்கிறாரு. அப்ப என்ன சமூக நீதி? என்ன நீங்க தமிழக அரசு நீங்க என்ன கணக்கு எடுக்கிறீங்க? என்ன பண்றீங்க? எல்லாத்துக்கும் தானே பிரதிநிதித்துவம் வேணும். இத எங்களுக்கு இதுக்கு பதில் வேணும். எங்களுக்கு we want a white paper on M B C reservation right from nineteen eighty nine. எண்பத்தி ஒன்பதுல இருந்து எம்பிசி என்னைக்கு உருவாகுதோ எண்பத்தி ஒன்பதுல இருந்து எங்களுக்கு வெள்ள அறிக்கை கொடுங்க. எந்த சமுதாயத்திற்கு என்னென்ன வேலைகள் கிடைச்சிருக்கு, என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்கு. இதுல ஒரு செய்தி அந்த பேப்பர்ல, டெபுட்டி கலெக்டர் தமிழ்நாட்டில் ஐநூத்தி முப்பது பேர், அதுல அறுபத்தி மூணு பேர் வன்னியர்கள்.
அந்த அறுபத்தி மூணு பேர் வன்னியர்கள்ல இருபத்தி மூணு பேர் தான் தேர்வு செய்யப்பட்டவர்கள், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். மீதி பேர்லாம் ப்ரமோஷன்ல வந்தவங்க. நாற்பது பேர் ப்ரமோஷன்ல வந்தவங்க, ரெவென்யூ இன்ஸ்பெக்டர்ல இருந்து ப்ரமோஷன்ல வந்தவங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அறுபத்தி மூணு பேர். இது பார்த்தா பதினோரு பர்சன்ட். என்ன அநியாயம் அதெல்லாம்? என்ன அநியாயம்? தமிழ்நாட்டு இந்தியா சுதந்திரம் கிடைச்சி கிட்டத்தட்ட இன்னைக்கு எழுபத்தி எட்டு வருஷம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் மொத்த பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தான் தமிழ்நாட்டில் முதல் முறையா ஒரு வன்னியர் கேண்டிடேட் டைரக்ட் ஐஏஎஸ் கிடைச்சிருக்கு. எந்த நிலையில இருக்கு இந்த சமுதாயம்? After seventy six years of independence, there was the first Vanniyar candidate who had got a direct placement in I A S in Tamil Nadu. எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்குது. அப்போ இது என்ன சமூக நீதி நடக்குது இப்போ? இதுல யாரு கிடைச்சிருக்குது, என்ன கிடைச்சிருக்குது? இத முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி கிடைக்க, ஏன்னா அவருடைய பொறுப்பு இது, இது அவருடைய பொறுப்பு. இது மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் நிறுத்துங்க முதலமைச்சர் அவர்களே. நீங்களும் உங்க அமைச்சர்களும் சேர்ந்து இந்த பொய் பிரச்சாரத்தை நிறுத்துங்க முதல்ல. இது என்னை பொறுத்த வாயில் நிறைய வார்த்தைகள் வருது, கோபமா இருக்கிறோம் நாங்க. இந்த கேடு கெட்ட செயலெல்லாம் நிறுத்துங்க, எல்லாம் வேண்டாம். உங்க அப்பா எப்படி இருந்தாரு? கலைஞருக்கு உண்மையான சமூக நீதி மேல அக்கறை உள்ளவர். அதனால்தான் ஒவ்வொரு முறையும் அவர் அணுகிறப்போ இது செய்யணும் இது செய்யணும்னு சொல்லி செஞ்சு செய்தார். ஆனா நீங்க அரசியல் காரணத்துக்காக இது போன்ற மலிவான அரசியல், அதாவது சீப் பாலிடிக்ஸ், பொய் செய்தியை சொல்லிட்டு, and this is not an community issue, it's not a caste issue, it's a social justice issue. One of the most backward community is it's நான் சொன்னேன்ல, போஸ்ட்ல டாப் போஸ்ட்ல ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு கிடைச்சிருந்ததுன்னா யாராவது நூத்தி ஒன்பது பெரிய டாப் போலீஸ் ஆபீசர்ல ஒருத்தர் இருப்பாங்களா? This is the reality. இப்போ இப்போ இது வந்து Tamil Nadu civil service group one. இது எங்களுக்கு கிடைச்சு நாங்க எப்படியோ எடுத்திருக்கிறோம், இந்த இந்த டேட்டா எடுத்திருக்கிறோம். குரூப் ஒன்ல டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல டோட்டல் போஸ்ட் வந்து செவன்டி நைன் போஸ்ட். அதுல எம்பிசிக்கு வந்து சிக்ஸ்டீன், அதுல எம்பிசி விக்கு வந்து செவன், அது ஒன் எம்பிசி வினா செவன்.
சொல்லிடுறேன், போட்டோம். மற்றபடி டிஎன்சி அதர் எம்பிசி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்பது. மொத்தம் எவ்வளவு வந்திருக்குன்னா எயிட் பாயிண்ட் எயிட் வந்திருக்கு குரூப் ஒன்ல. இது டுவெண்ட்டி தேர்ட்டீன்ல இருந்து twenty fifteen, twenty nineteen, twenty twenty, twenty twenty four இந்த வருஷம். இந்த வருஷமும் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்பு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொண்ணூத்தி ஐந்து பேருக்கு வந்து அந்த இதை கொடுத்தார், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தார். குரூப் ஒன்னுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இந்த வருஷம். அதுல பத்தொன்பது பேரு தான் எம்பிசி. நைன்டி ஃபைவ் அப்பாயின்மெண்ட்ஸ்ல நைன்டீன் வந்து எம்பிசி. அதுல ஒன் இயர் எவ்வளவுன்னா அஞ்சு பேர் தான். டிஎன்சினா ஆறு பேர், அதர் எம்பிசினா எட்டு பேர். அப்போ மொத்தமா அதுல வன்னியருடைய பிரதிநிதித்துவம் எவ்வளவுனா only five point two percent. மத்தவங்களுக்கு எம்பிசில மத்தவங்களுக்கு வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட். அப்போ இதுல நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு ஃபோர்டீன் பர்சன்ட் இருக்கிற ஒரு கம்யூனிட்டிக்கு வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் கிடைக்குது எம்பிசியில. சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் உள்ள மற்ற கம்யூனிட்டிஸ்க்கு பிப்டீன் பர்சன்ட் கிடைக்குது. More than double or two and half times their strength. அப்ப இதுதான் சமூக நீதி, இதுதான் சோசியல் ஜஸ்டிஸா? இது ஒரு அரசாங்கம், ஒரு முதலமைச்சர் இது சரிப்படுத்தணும், இது ஸ்டடி பண்ணி சரிப்படுத்தணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு தான் backward class commission, Tamil Nadu backward class கமிஷனுக்கு வந்து ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு. என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, டேட்டா எடுக்கிறதுக்கு. இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்பு அப்பாயிண்ட் பண்ணாங்க. அப்ப மூணு மாசம் டைம் கொடுத்தாங்க, அப்புறம் இன்னொரு மூணு மாசம், அப்புறம் ஆறு மாசம், அப்புறம் இன்னொரு ஆறு மாசம், இப்போ ஒரு வருஷம். எதுக்குன்னா டேட்டா இல்ல. இது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் டேட்டா வெளியில கொடுக்குறாங்க, மீடியா கொடுக்குறாங்க டேட்டா. அப்ப இதுல யார் பைத்தியக்காரங்கன்னு தெரியல எனக்கு. டிஎன்பிஎஸ்சி பைத்தியக்காரங்களா, இது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பைத்தியக்காரங்களா, இல்ல மக்கள் பைத்தியக்காரங்களா? நீ ஒரு பக்கம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறீங்க, ஒரு வருஷம் டேட்டா கலெக்ட் பண்ணுங்கன்னு, ரெண்டு நாள்ல டேட்டா நீங்க வெளியிடுறீங்க, அது செலக்டட் டேட்டா வெளியிடுறீங்க. அப்ப என்னதான் நாடகம் நடிக்கிறீங்க? என்ன நாடகம் இதுல? எதுக்கு நாடகம் இந்த நாடகம்? என்ன டிராமா இது? திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாதுன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். நான் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் அதுக்கு. இது திமுகவுடைய அவங்களுடைய கட்சியினுடைய இன்டர்னல் இஷ்யூ. அது நான் அது நான் இப்பயே சொல்றேன். It is their internal problem of the team D M K, whatever I am saying இருக்கு. இதுல எல்லா சமுதாயத்துக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கணும், அதுல நியாயம் நிச்சயமா எல்லா சமுதாயம் கிடைக்கணும். நான் யாருமே வந்து இழிவா நான் பேசல, யாரும் வந்து அதிகமா நான் பேசல நான். But I want to expose the D M K's social justice blank talk. உதாரணம், இப்போ நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு வந்து நூத்தி முப்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அந்த நூத்தி முப்பத்தோரு பேர்ல சமுதாயத்தில், அதாவது ஒரு சமுதாயம் அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றது வந்து வன்னியர் சமுதாயம், இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள். அவர்களுக்கு வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது அதிகமா வெற்றி பெற்ற சமுதாயம் பாத்தீங்கன்னா பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், இருபத்தி ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவங்களுக்கும் வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது முக்குலத்தோர் சமுதாயம், தேவர் சமுதாயம், அவர்கள் வந்து பன்னிரண்டு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஐந்து அமைச்சர்கள். நான் யாருக்கும் கொடுக்க வேணாம், நான் யாரும் சொல்லல. நான் அடுத்தது வெள்ளாள கவுண்டர் சமுதாயம், ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு மூன்று அமைச்சர்கள். அடுத்தது நாடார் சமுதாயம், ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு மூன்று உறுப்பினர்கள். அடுத்தது நாயுடு சமுதாயம், பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு மூன்று சாரி மூன்று அமைச்சர்கள். அடுத்தது முதலியார் சமுதாயம், பத்து உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு இரண்டு உறுப்பினர்கள். அடுத்தது இசைவேளாளர் சமுதாயம், இரண்டு உறுப்பினர்கள், இரண்டு அமைச்சர்கள். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தது மூன்று ரெட்டியார் சமுதாயம் உறுப்பினர்கள், அதற்கு ரெண்டு அமைச்சர்கள். அதுக்கப்புறம் எல்லாம் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்னு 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 தான் வந்திருக்குது. இந்த எல்லாத்துக்கும் கொடுக்கணும். முத்தரையர்களுக்கு பார்த்தா நாலு பேர் ஜெயிச்சிருக்காங்க, ஆனா ஒன்னு தான் கொடுத்துருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு இந்த மூணு வெற்றி பெற்றிருக்கிறாங்க, ஒன்னு கொடுத்திருக்கிறாங்க. இப்படி மீனவர்கள் சமுதாயம் வந்து ரெண்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க, ஒன்னு கொடுத்திருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கு. நான் இன்னும் கூடுதலா கொடுக்கணும், தப்பு கிடையாது, எல்லாம் நான் யாரும் சொல்லல. ஆனா ரெண்டு பெரிய சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் சரி வன்னிய சமுதாயமும் சரி, திமுகவுக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இது ரெண்டுத்தையும் சேர்த்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ஒன்னு நாற்பத்தி நாலு உறுப்பினர்கள் திமுக நூத்தி முப்பத்தோரு உறுப்பினர்களில் நாற்பத்தி நான்கு உறுப்பினர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஆனா இவங்களுக்கு கிடைச்சது எவ்வளவு அமைச்சர் பதவினா வெறும் ஆறு பர்சன்டேஜ் எடுத்துங்க. முப்பத்தி நாலுல ஆறுனா எவ்வளவு? கிட்டத்தட்ட ஒரு பதினேழரை பர்சன்ட், அதிகமா பதினெட்டு பர்சன்ட் வச்சுக்கோங்க. ஆனா இந்த ரெண்டு சமுதாயம் திமுகவுக்கு கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா it is coming to nearly about ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வருது, thirty thirty five thirty six percent வருது. அப்போ இதுதான் திமுகவின் சமூக நீதியா?
உன்னுடைய பெயர் சுத்தமான பதி.
பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.